ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சிவகங்கை பயணம், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு, செய்தியாளர் சந்திப்பு, அடுக்கடுக்கான கேள்விகள், தரமான பதில்கள், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாமன்னர் மருது சகோதரர்களுடைய இரநூத்தி இருபத்தி நாலாவது குருபூஜை விழா சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலில் சிறப்பாக கொண்டாடினாங்க. இந்த விழாவுக்கு கலந்து கொள்வதற்காக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து போகிறாங்க. ராமநாதபுரம் மாவட்ட எல்கையில் அதிமுகவுடைய ராஜ்யசபா உறுப்பினர், அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவுடைய மாவட்ட கழக செயலர் தர்மர் அவர்கள் வந்து சிறப்பான வரவேற்பு கொடுக்குறாங்க. சிவகங்கை எல்லை நோக்கி நகரும் போது சிவகங்கை மாவட்ட செயலர் அசோகன் வந்து சிறப்பான வரவேற்பை கொடுக்குறாங்க. தொண்டர்கள் பொதுமக்கள்லாம் பெருந்திரளாக கலந்துக்கிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வாகனம் முன்னே செல்ல பின்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்து அணிவகுத்து ஒரு சிறப்பான வரவேற்பை ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து கொடுத்தாங்க. பின்னர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சிவகங்கை போய் அங்கே சகோதரர்களுடைய திருவுருவ சிலைக்கு வந்து வெள்ளி கவசம் அணிவித்து மரியாதை செலுத்துறாங்க. பின்னர் செய்தியாளர் சந்திப்பு நடத்துது. அந்நிய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக இந்திய விடுதலைக்காக போராடிய மாமன்னர் மருது சகோதரர்களுடைய புகழை என்றும் நம்ம போற்றணும், வணங்கணும் அப்படிங்கிறத பேசுகிறாங்க. பின்னர் செய்தியாளர்கள் வந்து அடுக்கடுக்கான ஒரு கேள்விகளை வந்து வைக்கிறாங்க. நீங்கள் வந்து என்டிஏவோட கூட்டணி வைப்பீங்களா, தாவேக்காவோட கூட்டணி வைப்பீங்களா, இப்படிலாம் வந்து கேட்குறாங்க. தாவேக்காவோட கூட்டணி வைப்பீங்களான்னு சொல்லி கேட்கும்போது நான் அன்னைக்கே சொன்னேன், தேர்தல் நேரத்தில் எது எப்படி வேணாலும் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தாங்க. திமுக வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இன்னைக்கு மக்களுடைய கருத்து அதாக தான் இருக்குது. திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே பிரிந்து கிடக்குது. அதிமுகவும் பிளவுல தான் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேரும் இப்படி ஒரு பிரிவாக இருக்குது. இப்படி எல்லாரும் பிரிந்து இருக்கும்போது திமுக வந்து வெற்றி ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து சொல்கிறாங்க. நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க, இது நான் சொல்லலை, பொதுமக்களுடைய கருத்து அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த இடத்துல சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த செய்தியாளர்களும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஓபிஎஸ் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து புரளியை க கிளப்ப ஆரம்பிச்சிருவாங்கல்ல, அதுக்காகத்தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முன்னெச்சரிக்கையாக சொல்லிட்டாங்க. அதிமுகவும் பல பிரிவுகளாக இருக்குது. இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியும் பிரிந்து கிடக்கு. திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே பிரிந்து இருக்கிறதுனால இது திமுகவுக்கு ஒரு வா வாய்ப்பு வந்து இருக்குன்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்களை பற்றி குறிப்பாக வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கேட்குறாங்க. கரூரில் வந்து நாற்பத்தி ஏழு பேர் வந்து உயிரிழந்தாங்க. அந்த உயிரிழந்தவருடைய குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிக்கிறதுக்காக அவங்களையெல்லாம் அழைச்சிட்டு வந்து சென்னையில் வச்சு அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ஐயா ஓபிஎஸ்ட்டு. அவங்க சொன்னாங்க, கரூர் பிரச்சனையை வந்து நம்ம வந்து உள்நோக்கமாக நம்ம வந்து பார்க்கக்கூடாது, உள்ள நுழைஞ்சு பார்க்கக்கூடாது. அவர் ஏன் போகலை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பாதுகாப்பு ஏற்பாடு இருக்கலாம், பல பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக நம்ம அதை கொண்டு போய் நம்ம சொல்ல முடியாது. அவர் விஜய் அவர்கள் வந்து அவங்க பாதிக்கப்பட்ட மக்களை அழைச்சி ஒரு ஆறுதல் சொல்கிறாங்க அப்படின்னா உண்மையிலேயே அது வரவேற்கத்தக்கது அப்படிங்கிறதையும் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து பேசுகிறாங்க. இந்த அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றியும் செய்தியாளர் வந்து கேட்குறாங்க. அதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கொடுத்த தரமான பதில் தான் என்ன அப்படின்னா, தொடர்ந்து எல்லாருமே பேசிக்கிட்டு வர்றதை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக அதில் சொல்லிட்டாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திமுகவில் வந்து விலகி வரும்போது ஒரு குறிப்பிட்ட பொதுக்குழு உறுப்பினர்களை வச்சு கட்சியை விட்டு நீக்கினாங்க. அதே மாதிரி ஒரு சூழல் நம்ம ஆரம்பிக்கிற கட்சியில இருக்கக்கூடாதுன்னு சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்க பொறுப்பை இது தொண்டர்கள் கையில வந்து கொடுத்தாரு. அப் இன்னைக்கு வந்து அது வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கட்சியினுடைய விதியவே வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு பொதுச் செயலாளருக்கு வந்து தேர்வு செய்யணும் அப்படின்னா பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியை, பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியை, ஐந்து வருடம் தலைமை கழக நிர்வாகியாக இருந்தால் மட்டும்தான் போட்டியிட முடியும்னு சொல்லி அந்த விதியை வந்து மாற்றியிருக்கிறாங்க. அதனால எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த அந்த சட்ட விதிகளை நாங்கள் மீட்டெடுக்கிற இடத்துல நாங்கள் வந்து இருக்கிறோம். உச்ச நீதிமன்றமே என்ன சொல்லியிருக்காங்க, இதை சென்னை கீழமை நீதிமன்றத்தில் வச்சு இதை வழக்க முடிங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த தர்மயுத்தம் சம்பந்தமாக இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு வழக்குகள் வந்து இருக்குது, நிலுவையில் தான் இருக்குது. இன்னும் எந்த இது இறுதி தீர்ப்புமே வந்து வரலை. அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எடுத்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள். நிறைய கேள்விகள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. தேர்தல் ஆணையத்தை பற்றியுமே வந்து செய்தியாளர்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த வாக்காளர் சீர்திருத்தத்தை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது வந்து நடைமுறையில் இருக்கிறது தான், நீங்கள் வந்து வேறு விதமாக அர்த்தம் எடுத்துக்கிறாதீங்க. வாக்காளர்கள் வந்து சீர்திருத்தும் போது அது நடைமுறையில் இருக்குது, நான் அவனோட விதிகளை மட்டும்தான் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இங்கே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்குடைய செய்தியாளர் சந்திப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு அதிமுகவில் சட்ட போராட்டத்தை கடைசி வரைக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தொண்டர்கள் மத்தியில் வந்துருச்சு. எல்லாரும் பொது வெளியில என்ன பேசினாங்க, ஓபிஎஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நிற்கணும்னா அவர் அதிமுகவில் இருந்தால் தான் அவர் வந்து இரட்டை இலை சின்னத்தில் நிற்க முடியும், அவர் இரட்டை இலை சின்னத்திலேயே நின்று வெற்றி பெற்றவர் அப்படின்னு வந்து எல்லாரும் வந்து சொன்னாங்க. அது நூறு சதவீதம் உண்மைதான். அது வந்து இரட்டை இலை சின்னத்தில் நின்று தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து வெற்றி பெற்று வந்தாங்க. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் கூட பலாப்பழம் சின்னத்தில் சுயேட்சையா வந்து நின்றாங்க. ஏன் நின்றாங்க அப்படின்னா, அதிமுக பிளவு ரெண்டு பிளவா இருக்குது. ஒரு பிளவுல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, அவர் கையில வந்து எம்எல்ஏக்கள் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் கையில வந்து சின்னத்தை கொடுத்துட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து சின்னம் இல்லை, சுயேட்சையா நின்றாரு.
சுயேட்சை நின்றாலும் தன்னுடைய ஆளுமை, தன்னுடைய தலைமை இதுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கே நிரூபிச்சிட்டார். என்னால் தனிச்சு நின்று இத்தனை சதவீத வாக்குகள் வாங்க முடியும்னு சொல்லிவிட்டு ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு வந்து ஒரு சுயேட்சை சின்னம் வாங்குது அப்படின்னா அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது. இன்னைக்கு இந்தியாவிலேயே இரண்டாவது இடத்துல இருக்கிறவர் ஐயா ஓபிஎஸ் முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து வாங்கியிருக்கிறாரு. தன்னுடைய ஆளுமையை வந்து நிரூபிச்சிட்டார். எடப்பாடி பழனிசாமினால தன்னுடைய ஆளுமையை வந்து நிரூபிக்க முடியல. அதிமுக ஒருங்கிணைப்புக்கு எந்த நிபந்தனை இல்லை அப்படின்னு தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாங்க. ஆனா அந்த சட்ட விதிகள்னு ஒன்று இருக்குல்ல, எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த அந்த தொண்டர்கள் கொடுத்த அந்த சட்ட விதிகளை தானே எடப்பாடி பழனிசாமி மாற்றி அமைச்சு பொதுச் செயலாளர்னு சொல்லி இருக்கிறாரு. அந்த சட்ட விதிகளில் எந்த விதமான சமரசமும் கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த வழக்கை வந்து நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் நமக்கு வந்து தெரியுது. ஏன்னா அதிமுக இணைப்புன்னு சொல்லி போய் டக்குன்னு நம்ம போய் சேர்ந்துட முடியாது இல்லையா? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அந்த சட்ட விதிகளை மாற்றி தான் பொதுச் செயலாளராக உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதுல இருந்து தான் வழக்குகள் வந்து நிறைய இருக்குது. இன்னும் தேர்தல் ஆணையத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இரட்டை இலை சின்னம் அப்படின்னு சொல்லி முடிவாகலை. தேர்தல் நெருங்கும் போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஆள் வேட்பாளர்களை நிப்பாட்டி எனக்கு தான் சின்னம் சொந்தம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துக்கு போயிட்டாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அதுவும் கிடைக்காது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்மள்ட்ட வந்து பிஜேபி இருக்குது, அதனால நம்ம எதை வேணாலும் சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கணக்கு வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. இது தேர்தல் ஆணையத்தில் நேர்மையானவர்கள் இருக்கிறாங்க இல்லையா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே வந்து ஒருங்கிணைப்பாளர்களுடைய பதவிக்காலம் வந்து இருக்கு இல்லையா? இப்போ அதை ச அதிமுகனுடைய சட்ட விதிகள் தான் ரொம்ப முக்கியம். இந்த சட்ட விதிகளை மீட்டு அதிமுக ஒருங்கிணைந்தாலும் அதிமுகனுடைய சட்ட விதிகள் வந்து பழையபடி எம்ஜிஆர் அவர்கள் எப்படி உருவாக்கி வச்சுட்டு போனாங்களோ அதற்கான நியாயத்தை கேட்பதற்காகத்தான் நாங்கள் வந்து பல வழக்குகளை சந்தித்து சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் ரொம்ப தெளிவாக பேசி இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.